அதை நாங்களும் மன மனவருத்தப்படுறோம். இனிமேலும் இப்படியான ஒரு தவறுகளை விடாமல் பார்த்துக்கொள்வது எங்களுடைய நாங்களும் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் யாரையும் வந்து தாக்கி பேசுகிறதோ இழிவாக பேசுகிறது வந்து ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு செயற்பாடு. பலாலி வடக்குல வந்து பவுனேஸ்வரி அக்கான்னு சொல்லி ஊசியில் போட்டிட்டானே, அதுக்காக நாங்கள் ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்தது தானே.
ம்.
அதில் வந்து இந்த வந்து ஈபிடிபியில் இருக்கே இல்லை, அல்லது அவள் தமிழரசு கட்சியெலாம் இருந்தவ ஈபிடிபியில் இருந்தது என்று சொல்லி போட்டுட்டார். அப்போ அது தவறு தானே, அந்த தவறை வந்து மாற்றிக்கொள்கிறோம்.
வணக்கம் சைசண்ணா.
வணக்கம்.
அஹ், திடீரென எங்களை அழைத்ததுக்கான காரணம் என்ன?
அது வந்து எங்கிற நவாலி வடக்குல வந்து பவுனேஸ்வரி அக்கான்னு சொல்லி ஊசியில் போட்டுக்கிட்டானே.
ம் ம்.
அதான் அந்த ஊசியில் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவ ஒரு ஊடக மத்திய நிலையத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தவா இல்லை.
ஓ.
அப்போ அந்த பேட்டியில் வந்து இப்போ எங்களோட கட்சியில் வந்து பேசுறதுக்காக நாங்கள் ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்தது தானே. அதில் வந்து இந்த வந்து ஈபிடிபியில் இருக்கே இல்லை, அல்லது அவள் தமிழரசு கட்சியெலாம் இருந்தவ ரெண்டு வருஷமாக ஈபிடிபியில் ஒரு பொது பொது பிரச்சனையை கதைக்க போன இடத்துல தான் அவள் ஈபிடிபியால் வந்து அச்சுறுத்தல்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டது. அப்போ அதை நாங்கள் வந்து அவள் ஈபிடிபியில் இருந்தது என்று சொல்லி போட்டுட்டார். அப்போ அது தவறு தானே, அந்த தவறை வந்து மாற்றிக்கொள்கிறோம். அது அவள் நாங்கள் ஊடக மத்திய நிலையத்தில் பேட்டி கொடுக்கக்குள்ள அவாவுக்கு பின்புலங்கள் இருக்குன்னு நிச்சயம். ஆனால் அவள் வந்து அதை அந்த பின்புலங்கள் ஒன்றும் இல்லை. அவள் வந்து தான் போட்டியிட போட்டியிடம் போ போ முடியாமல் போனதுன ஒரு ஆதங்கத்தால் தான் அவள் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டிங்கை நடத்திக்கிறான். இப்போ இதை அதை வந்து சில தவறுகள் நாங்களும் அதில் கொடுக்கல, நாங்களும் அவசரப்பட்டுட்டோம் அதில். அப்போ அந்த அவசரப்பட்டதால் அவாவுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கு. மூன்று வசனங்கள் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இப்போ அந்த பாதிப்புகளை வந்து நாங்கள் இப்போ உங்களோட ஊடகத்தில் நான் அந்த செவியை வந்து கொடுத்தேன். அப்போ அதால் உங்களையே வந்து நாங்கள் கூப்பிட்டு கொடுக்குறதால அது மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். மற்ற அவாக்கும் வந்து உங்களோட இதை வந்து அவள் அந்த ஃபோனுக்கும் யூடியூபில் போய் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது. இப்போ அதனால் வந்து நாங்கள் வந்து சில தவறுகளை திருத்தத்தான் வேணும். இப்போ அவாட வந்து இபி இபிடிபியில் வந்து உறுப்பினர் இருக்கவும் இல்லை, தமிழரசு கட்சியில் ரெண்டு வருஷமாக இருந்தவா. மற்றது அவாவுக்கு இந்த பின்புலங்களும் இல்லை. அவள் வந்து தான் போட்டியிட முடியாமல் தன் ஊருக்கு மக்களுக்கு செய் சேவை செய்யணுமென்ற ஒரு மன ஆற்றல் இல்லை. அந்த ரிஜெக்ட் ஆகின பிரச்சனைகளுக்காக அவள் வந்து அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தின அந்த சம்பவம் தான் அது. அது வேறொரு சம்பவங்களும் இல்லாதபடியாக நாங்கள் அவ அவ சில கரு தெரிவித்த அந்த கருத்துக்களை வந்து பாவிச்சு வருவோம். அவ எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு பெண்மணி. நாங்கள் அதை சில அணுகுமுறைகளால் தவறுதலாக பிரச்சனை ஆகி போச்சு. அப்போ அதால் அவ எந்த விதமான களங்கமும் இல்லாத அக்கா என்றதை வந்து நான் உங்கள் ஊடகத்தால் வந்து தெரிவிக்கிறேன்.
நீங்கள் அப்ப முதல் கூறினது என்ன ஒரு ஒரு ஊ- ஊகத்துல சொன்ன விடயமா இல்ல?
இல்லை, அதை வந்து அவள் என்னட்ட வந்து தெரிவிக்கக்குள்ள வந்து இந்த இபிடிபி பிரச்சனை என்று கஜா இல்லை, அதை நாங்கள் தவறுதலாக அதை விளங்கி கொண்டார்.
ம்.
அது வந்து ஒரு பொது நில பொது மக்களுடைய ஒரு பொது பிரச்சனையை வந்து அவ தலையிட்டு கதைக்க போனதால தான் அந்த கட்சியால் இவாக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதான் அந்த செய் செய்தியின் உண்மையான சம்பவம். அப்ப அதை நாங்கள் வந்து அவ அதில் இருந்தது என்று சொ சொன்னது தவறு.
ஆ, நீங்கள் மாறி இருந்த
மாறி இருந்து நாங்கள் நினைச்சு செய்திருக்கோம். அப்போ அது தவறு. அது அவ தமிழரசு கட்சியிலே இரண்டு ஆண்டுகளாக சேவை செஞ்சிருக்கிறார். மற்றது அந்த ஊடக மத்திய நிலையங்களில் வந்து நாங்கள் அவ கருத்து தெரிவிக்கும் போது ஏதோ வேறொரு சக்தி அவ வச்சு பயன்படுத்த என்ற ஒரு ஊக அடிப்படையில் நாங்கள் செய்தி ஒன்று வெளியிட்டாங்க. இப்போ அவ வந்து அது அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்காகத்தான் அவ அந்த ஊடக மத்திய நிலையத்தை ச சந்திச்சிருக்கிறாங்க. அவ வேற ஒரு பிரச்சனையும் அவட்ட இல்லை. அவ இப்பயும் எந்த சிக்கலும் இல்லாத தன் மக்கள் சேவை செய்யணும் என்ற நோக்கத்தோடு தான் அவள் இருக்கிறா என்றதை வந்து நாங்கள் கொஞ்சம் மக்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி எங்களோட வார்த்தையை சொன்னால் தான் அவாக்கும் வந்து ஒரு மன உளைச்சல்ல இருந்து அவள் மீளலாம். ஏன்னா அது பாதிப்புகள் வந்த எனக்கென்று வந்தாலும் சரி அவாக்கண்டு வந்தாலும் சரி பிரச்சனை உண்டு தான்.
மற்றதா அந்த ஊடகத்துல சொன்ன விடயங்கள் அது என்ன அது என்ன மாதிரி ஒரு
அது அது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த மலிகானத்தில் பொறுப்பாக போட்ட ஆள் இருக்கிறார் தானே, அவர் வந்து தலைமையை சாட்டி விட்டார்.
ம், ம்.
அப்போ அவ அந்த ஆதங்கத்தில் வந்து தலைமையை தாக்கிட்டு அவ்வளவுதான். அது அது
இப்ப நீங்க சொல்ல வாரது எப்படி நான் எ- எடுத்துக்கொள்றது? இப்ப அவங்களோட சைட் ஒரு பிழையும் இல்லைன்னு எடுத்துக்கொள்றதா இல்ல என்ன மாதிரி?
இல்லை இல்லை அவ அந்த சைட்டில் வந்து அவ ஆதங்கம், அதாவது தான் அந்த போட்டியிடணும்ன்ற ஒரு ஆர்வமும் இன்னும் இருந்ததால அதை ஒரு பிச்சைக்காயினோடனே அவளுக்கு வந்து ஒரு ஆதங்கத்தெல்லாம் அந்த அந்த இது வழியா கேட்கவில்லை. அவனும் வந்து எல்லாம் நான் எல்லாம் செய்தேன்னு சொல்லி அவர் நிறைய தவறுகள் அங்கே அது விட்ட ஆட்களுக்குள்ள பிரச்சனை தான். அது அந்த சரியான முறையில் இல்லாட்டி அவர் என்ன செய்யணும், ஒரு பழைய ஆட்கள் இவா மாதிரி ஆட்களை கூப்பிட்டு ஒரு பிரதேசத்துக்கு இதாக வச்சு சைன்கள் வச்சிருக்கணும். அப்போ சைன்களும் வைக்கப்படுது. அந்த தவறுகள் வந்து விட்டதால வந்து தான் அந்த அவ அந்த ஊடக இதுக்கு மத்திய நிலையத்துக்கு போக வேண்டியது. அதால் அவாக்கு இந்த அந்த இந்த கருத்துக்கள் வந்து தவறுதலாக நாங்கள் புரிந்து கொண்டதால தான் இந்த கருத்து பரிமாற்றம் அவாக்கு அது ஒரு ஒரு விளைவை ஏற்படுத்து. அப்போ அந்த விளைவை வந்து புரிந்துணர்வு கொண்டு தான் நாங்கள் அரசியலும் சொல்லிக்க புரிந்துணர்வு இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு அதில் ஒரு விட்டு கொடுக்குறதால ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வரப்போகிறது இல்லை. அதே இதில் அவாவுடைய பிரச்சனைகளுக்கும் எந்த பங்கங்களும் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இந்த இதை ஊடகத்தை உங்கள் உங்களோட உங்களுக்கு தெரிவித்த விட உங்களுடைய நாங்கள் திருப்பி சொல்கிறதால அவருக்கு வந்து அது அந்த பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
மற்றது அவ தொடர்ந்து ஊசி கட்சியில பயணிப்பாவா என்ன மாதிரி?
அது அவார்டு விருப்பம், அது அவையில தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ நாங்கள் இப்போ ஊசி இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஏகப்பட்ட வேலையில் எங்களுக்கும் கிடக்குது. அப்போ இனி அது இணைகிறதும் இணையாக விடுறதும் அது அவைய முடிவு. இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகளுக்குள்ள வந்து இவ்வளோ மத்தியலுக்குள்ள இந்த சில கேள்விகளை வந்து நாங்களும் திருத்தி அமைக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எங்களுக்கும் இருக்கு. என்று சொன்னால் யாரையும் யாரையும் வந்து தாக்கி பேசுகிறதோ இழிவாக பேசுகிறது வந்து ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு செயற்பாடு. அதனால தான் நான் உங்களுக்கு இதை கூப்பிட்டு அவன் இந்த மூன்று விஷயங்களும் வந்து அதை அதை வந்து நாங்கள் திரும்ப பெறுறோம். அதாவது அந்த கட்சியில் வாக்கு இபிடிபி கட்சியில் வாக்கு செயல்பாடு இல்லை, தமிழரசு கட்சியில் அவர் இரண்டு ஆண்டு காலம் பயணித்திருக்கிறார். எங்களோட ஊசி கட்சிக்குள்ள போட்டியிட வந்தது. அப்போ அந்த போட்டியிட முடியாமல் போன ஆதங்க ஆதங்களும் பிரச்சனைகளால் வந்த ஒரு சம்பவங்களுக்கு அதை நாங்களும் மன மனவருத்தப்படுறோம். இனிமேலும் இப்படியான ஒரு தவறுகளை விடாமல் பார்த்துக்கொள்வது எங்களுடைய நாங்களும் கவனமாக இருக்க வேண்டும்.
இப்ப என்ன விடயம் சதீசன்னா, அப்ப இதே மாதிரி அப்ப நீங்க இனி ஒவ்வொரு விடயங்களையும் உறுதிப்படுத்தாம கதைக்கக்கூடாது அப்படி என்ன விஷயத்தை சொல்ல வரீங்க. அப்ப உங்களோட சைட் பிழை இருக்குன்னு
ம் அது உண்மை. இப்போ உறுதிப்படுத்தி தான் த தகவலை வெளி வெளியில் விடுவோம் உண்மையில். இல்லைன்னா அந்த நாங்கள் அதை சில அவசரப்பட்டு சில பிரச்சனைகளை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளாமல் அந்த பிரச்சனைகளை நாங்கள் பேசும்போது சில பிரச்சனைகள் வாரது வளமை. அந்த அந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் அதை ஒத்துக்கொண்டு அவாவுக்கு எந்த விதமான ஒரு களங்கங்களும் ஏற்படாமல், ரெண்டா ஒரு பெண்மணி, அப்போ அதால் நாங்கள் அதை சரியான இதை வந்து நாங்கள் கவனம் செலுத்தணும் என்றால் என்னுடைய வாசனை.
இப்ப இறுதியாக இப்ப அவ அவங்களும் இப்ப உங்க இந்த உங்களோட பிரச்சனை இதோட முடிவு பெற மாதிரி.
இல்லை இல்லை, அவ வந்து நாங்கள் இப்போ அந்த மானிப்பாயில் வந்து கா காவல் இதில் பணிமனையில் வந்து நாங்கள் அதை அதுக்குரிய மாதிரி அந்த பிரச்சனையை இதில் உங்களோட இது ஊடகங்களில் விடுறதாகத்தான் சொல்லிட்டு வந்த நாங்கள். அதுக்கேற்ற அதே மாதிரி நாங்களும் அவருக்கு அந்த பிரச்சனைகளை வந்து உங்களோட ஊடகத்தாலேயே வெளிப்படுத்துறதால அதைத்தான் முதல் நாங்கள் ஒரு ஊடகத்தால் வெளிப்படுத்தினால், ஆனால் அது வந்து வேணாம் வேணாம்னு சொல்லித்தான் இப்போ உங்களை நாங்கள் கூப்பிட்டு அதால் இதால் இப்போ பிரச்சனை இல்லை தானே உங்களுக்கும்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
உங்களோட விஷயங்கள் இப்ப நீங்கள் அவங்கள பற்றி சொன்னது அப்ப அது என்ன மாதிரி சரி விளையில கழிச்சு நீங்களே தீர்த்து கொள்றது சரியான.
ம் அதான் அதை அதுக்காக தான் நான் இப்போ உங்களை முக்கியமாக கூப்பிட்டு இந்த பிரச்சனையை சொல்ல வேண்டிய ஒரு கடமை ஒன்று எனக்கு இருந்தது.
சரி.